வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும், தமிழக வெற்றி கழகத்திலேருந்து பிரிந்து போன வைஷ்ணவி தொடர்பாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன விடயம்னு சொன்னால் உங்களை எல்லாருக்கும் தெரியும், தமிழக வெற்றி கழகத்தில் தன்னுடைய ஆரம்ப அரசியல் நடவடிக்கையை கட்டிக்கொண்டவர் திடீரென்று தமிழக வெற்றி கழகத்துக்கு துரோகம் பண்ணிட்டு திமுகவில் தன்னை இணைத்து கொண்டவர். திமுகவில் இணைத்து கொண்டாலும் ஒரு முட்டாள்தனமான என்ன சொல்ற அறிக்கைகளை தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராகவும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருக்கு எதிராகவும் தன்னுடைய என்ன சொல்றது எக்ஸோல பக்கத்தில் வந்து அடிக்கடி பதிவிடுறது, சர்ச்சைக்குரிய கருத்துக்களை முன்வைக்கிறது, ஒரு முட்டாள்தனமான செயல்பாடு. சில எங்களுடைய தோழர்கள் வந்து அவங்கள வந்து தற்குறி என்று பேசுகிறாங்க. நான் தற்குறி என்று பேசலை, நாகரீகமான முறையில் வந்து அவங்கள நோக்கி சகோதரி என்று தான் சொல்கிறேன். அறிவில்லாத ஒரு தனமாக ஒரு அவங்களோட வயசுக்கு ஏற்ற ஒரு பதிவுகளை விடணும். என்னை பொறுத்த மட்டும் உங்களை எல்லாருக்கும் தெரியும், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் நான் வந்து சமீபத்தில் அஜித்குமார் என்ற ஒரு இளைஞன் வந்து காவல்துறை என்ற விசாரணை காலத்து செல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட தொடர்பாக வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருந்தாங்க. இது நீதியான விசாரணை வேணும், சம்பந்தப்பட்டவர்களை வழக்கு பதிவு செஞ்சு கைது செய்யணும்னு சொல்லி அண்ணா ஒரு அறிக்கை விட்டிருந்தது. அந்த அறிக்கையை வந்து கொச்சப்படுத்துகிற விதமாக இந்த சகோதரி என்ன பேர் என்ன சொல்றது வைஷ்ணவி அவங்க ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க பாருங்க. நானும் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், நானும் ரவுடிதான், தவெக தலைவர் என்பது போல் உள்ளது உங்கள் அறிக்கை. நீங்கள் ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் தானே. இந்த வழக்குகளில் காவல்துறையின் மீது களங்கம் உள்ளது போல் கூறி உங்கள் சட்ட போராட்டத்தை கையில் எடுக்க தெரியவில்லையா? அல்லது வழக்குகளை சந்திக்க உங்களிடம் போதுமான பணம் தான் இல்லையா? நிஜ அதை விட அடுத்தது தேவையில்லை என்றால் அது வந்து அவங்க கட்சியின் தலைவரை வந்து போடுறாங்க, அது தேவையில்லை. இந்த ரெண்டு வசனத்துக்கு நாங்கள் பதில் சொல்லி ஆகணும். தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க வைஷ்ணவி, நீங்கள் சொன்னது உண்மையாகவே ஒரு வெட்கக்கேடான விடயம். இப்போ ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முதல் தான் வந்து காவல்துறையினால் அந்த அஜித்குமார் என்ற நபர் வந்து தாக்கப்பட்ட வீடியோ வெளியாயிருக்கு பாருங்க. இது ஒரு வெட்கக்கேடான ஒரு பதிவு. ஒரு இளைஞனை வந்து விசாரணைக்கு காவல்துறை அழைச்சி சென்றிருக்காங்க. அங்கே வந்து அவர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு கவலைக்குரிய ஒரு விடயம். அதை வந்து இந்த பெண், அதாவது சகோதரி என்று சொல்லிடுறேன், ஒரு கேடுகட்ட விதமாக விமர்சனம் என்ற பேர்ல வந்து அவர் தளபதி விஜயனா வந்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது தண்டனை, அதாவது தண்டனை வழங்கணும், சம்பந்தப்பட்டவர்களை வந்து வழக்கு பதிவு செய்யணும், அவர்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும்ன்ற ஒரு பதிவை போட்டிருக்காங்க. ஒரு பேசிக் ஒரு பண்பு கூட இந்த பெண்ணிட்ட இல்லை, இந்த சகோதரிகிட்ட இல்லை. பாருங்க, ஒரு காட்டு முராண்டித்தனமான ஒரு பதிவு. அந்த இளைஞன் இழந்திருக்க அந்த கவலை கூட இல்லாம ஒரு வெளிப்படையாவே இப்படி ஒரு அரசியல் பண்றீங்களே, வெக்கமா இல்லை உங்களை யாருக்குமே? இப்பதான் அந்த வீடியோ வழியா இருக்கு, என்ன சொல்றது, அந்த இளைஞன் வந்து காவல்துறையினரால் தாக்கப்பட்டு உயிரிழந்த வீடியோ வந்து வெளியா இருக்கு. இதுக்கு பிறகு நீங்கள்லாம் வெக்கங்கட்ட வேலை, நீங்கள் இந்த பதிவெல்லாம் என்னென்று தான் இருறீங்களோ எனக்கு புரியவே இல்லை.
என்னன்னு உங்களுக்கு எல்லாம் கூசுற இல்லையா? ஒன் டைம் இப்படி பதிவிடும் பொழுது உங்களுக்கு எல்லாம் கூசுற இல்லையா? இந்த நீங்கள் எல்லாம் என்னென்னப்பா வெளியில வந்து முகத்தை காட்டி வீடியோ பதிவு செய்றீங்க, அது மட்டும் இல்லாமல் அறிக்கையில் விடுறீங்கன்னா எனக்கு புரியவே இல்லை. உங்களுக்கு அரசியல் தெரியுமா இல்லை தெரியாதா? ஆ? இப்படியானவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்திலேருந்து போனது ரொம்ப நல்லது. எந்த அறிவுன்றது மேல் வீட்டில் இல்லவே இல்லை. எது நல்லது எது கெட்டதுன்னு பகுத்து ஆராய்ஞ்சு ஒரு என்ன சொல்றது, ஒரு அறிக்கை விடுறதுக்கு கூட உங்களுக்கு தகுதி இல்லாத நீங்கள் இதுல வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் இழிவுபடுத்துறீங்க. தளபதி விஜயண்ணா பற்றி வைஷ்ணவி நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. புரியுதா? விமர்சனத்தை விமர்சனமா எதிர்கொள்ளுங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு உயிரிழப்பு நடைபெற்றிருக்கு, அதுக்கான மரியாதையை முதல் கொடுங்க. ஒரு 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 சிந்தனை, ஒரு சின்ன பண்பு கூட உங்கள்கிட்ட கிடையாது. அரசியல் பிரச்சனைகள் இருக்கு ஐயா, எல்லாருக்கும் கட்சி, நீங்க கட்சி வேற கட்சியை சேர்ந்த நீங்கள் விமர்சனம் வைக்கணும், அதுக்கான நேரம் வரும். ஒருத்தருடைய இழப்புல வந்து அந்த இழப்புக்கு சம்பந்தமானவர்களை வந்து விசாரணைக்கு அழைத்து செல்லணும்னு அறிக்கை விட்டா ஒரு கட்சியின் தலைவர் அதை போய் கேடுகட்ட விதமா விமர்சனம் பண்றீங்கன்னா நீங்க இவ்வளவு கேவலமான ஒரு அரசியல் பண்றீங்கன்னு இப்பதான் தெரியும். இவ்வாறானாக்கெல்லாம் நான் திமுக இருக்கிறாங்கன்னு எனக்கு இப்பதான் நான் யோசிக்கிறேன். ஒரு கொஞ்சம் பேசிக்கா திங்க் பண்ணுங்க. ஒரு நடிகரை விடுங்க, அவருடைய வயசு உண்மையாவே சொல்றேன்னு இவ்வளவு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு நடிகர், அரசியல் இப்பதான் புதுசா வந்துட்டாரு, மிகப்பெரிய ஒரு மக்கள் செல்வாக்குள்ள ஒரு மனிதர், அதுக்காக ஒரு பண்பா ஒரு மரியாதை கொடுக்குறீங்க. ஒட்டுமொத்தமா இந்த யூடியூப்ல எல்லாம் பார்த்து கொண்டே இருக்கிறேன், எல்லாமே தளபதி விஜயண்ணா பற்றி தப்பா பேசி கொண்டிருக்காங்க. அந்த வீடியோவில் வட்டியா உத்து பார்த்தோம்னு சொன்னா பக்கத்துல கலைஞர் ஐயாட சிலை இருக்கும், இல்லைன்னா திமுக சம்பந்தமான ஏதோ ஒன்று இருக்கும். அப்ப ஒட்டுமொத்தமா திமுக காரர் வந்து இறங்கி அடிக்க வலிக்கிறாங்க. இப்ப கூடுதலா பெண்களை விட்டு அடிக்கிறாங்க. தளபதி விஜயனாட கட்சியை ஒழிச்சிடணும், தளபதி விஜயண்ணாவை தனியை ஒழிச்சிடணும், எல்லாமே நாங்க பார்த்து கொண்டு தான் இருக்கோம், பார்க்காம இல்லை. ஆனா அது அரசியல் ரீதியாக என்னென்ன இடங்க நேரங்கள்ல வந்து அரசியல் பண்ணணும் அந்தந்த நேரம் பண்ணணும். ஒருத்தருடைய வலி வேதனையில அந்த அஜித்குமார் அந்த நபர் உயிரிழந்திருக்காங்க, அதுக்கான அறிக்கையை விடும்பொழுது நீங்க கதைக்காம இருந்திருக்கலாம். நீங்க பேசாம இருக்கிறதே எவ்வளவு பெரிய மேல். இழிவான வார்த்தைகளால பதிவிடுறது இது காமெடி விளையாட்டு விளையாடு. ஒரு உயிரிழப்பு உங்களுக்கு காமெடியா தெரியுதா? வடிவேல் காமெடியை கொண்டு வந்து ஒப்பிட்டு இருக்கிறீங்க அதுல. ஒன்றுமே ஒரு பேசிக் பண்பு கூட உங்கள்கிட்ட கிடையாது.